நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாட்டு வேலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஒர்க்காக பல பேர் வராங்க. அதில் சில பேர் மட்டும்தான் வெற்றி பெறுறாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வர கோல் வந்து கரெக்டாக இருக்கிறாங்க, அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க. சில பேர் வந்து எதுக்கோ வந்தோம் ஏனோ வந்தோம், இடையில வந்து மனசு கஷ்டப்படுற நிறைய பிரச்சனைகள் வர்றதால வந்து வாழ்க்கையை வெறுத்துடுறாங்க. ஸோ அதனால தான் அவங்க முன்னேற முடியல. இதுக்கு வந்து நம்ம ஊரில் காசு சேமிக்க முடியல, அதனால் வெளிநாட்டு போனால் முன்னேறலாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க. வெளிநாட்டுக்கு வரும்போது நீங்கள் ஒன்றும் ஃப்ரீயாக வர கிடையாது, ஒரு இனிஷியல் அமௌண்ட் கட்டிட்டு வரீங்க. ஸோ இனிஷியல் அமௌண்ட் கட்டிட்டு வரோம், அந்த காசு திருப்பி எடுக்கிறதுல 2 வருஷம் ஆகிப்போம். அந்த 2 வருஷத்துக்குள்ளே நீ எங்கேருந்து மீதி கணக்கு கொண்டு வர முடியும்? ஸோ அந்த இனிஷியல் அமௌண்ட்டை வச்சு ஊரில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து பெரிய வேல்யூ ஆகும். பிகினிங்கில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரகிளிங்காக இருந்தாலும் அது பின்னாடி வந்து உங்களுக்கு வேல்யூவாக இருக்கும். ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ கழிச்சு. அது வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாதுங்க, நான் சீக்கிரம் வந்து பணக்காரனாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டு காலடி வைக்கிறவங்க வந்துட்டு என்ன நிலைமைக்கு ஆகிறாங்க. ஒரு சிலவங்க சக்ஸஸ் ஆக முடியும், ஒரு சிலவங்க சக்ஸஸ் ஆக முடியாது. 100% யாரும் சக்ஸஸ் ஆக முடியாது. ஸோ அதனால் வந்து அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட்ஸ்லாம் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன கருத்துக்களை சொன்னாலும் அதை வந்து வரவேற்கப்படுகிறது. ஆனால் இந்த வீடியோ வந்து யார் மனசும் புண்படுத்துவதாக இல்லை. இப்போ வந்து ஒருத்தவங்க வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க. வேலை செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வேலை செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ 20 வருஷமோ கழிச்சு ஊருக்கு போகிறார். ஊருக்கு போயிட்டு அவங்க ஊரில் அவர் அனுபவத்தை ஷேர் பண்ணுறது யார்ட்டையும் காசு கேட்க மாட்டார். இது ஒரு மீட் வச்சுக்கிட்டு இது எனக்கு ஒரு 1000 ரூபா கொடுங்க, 2000 ரூபா கொடுங்க, 3000 கொடுங்க அப்படின்னு. தம்பி இப்படி போனால் கஷ்டமாக இருக்க வைக்கிது, அதுக்கு இங்கேயே பிஸ்னஸ். யார் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களும் என்ன சொல்லுவாங்க, தம்பி நல்லா படி. வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு வரவங்க சொல்கிற மொதல் விஷயம், தம்பி நல்லா படி, முடிஞ்ச அளவுக்கு வேலை இங்கேயே பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு வேலைக்கு வரும்போது நீங்கள் ஊரில் என்ன தான் சொத்து பத்து இருந்தாலும், என்ன தான் வந்து சொந்த பந்தங்கள் இருந்தாலும், வெளிநாட்டுக்கு வந்தால் நீ ஜீரோ தான், ஒன்றுமே இல்லை உங்ககிட்ட. அன்னன்னைக்கு ஓடுனா தான் உனக்கு காசு. சரியான முறையில் சாப்பிட முடியாது, சரியான முறையில் தூங்க முடியாது, உனக்கு யாருமே கிடையாது. அந்த காசு பணம் சம்பாரிச்சா அந்த காசு பணம் கையில் வச்சிருக்க மாட்டேன், ஊருக்கு தான் அனுப்புவேன். அப்போ ஊரில் உள்ளவங்க சிக்கனமாக இருந்தால் மட்டும் தான் நீ முன்னேற முடியுமா தவிர, சிக்கனமாக எல்லோரும் நம்ம பையன் வெளிநாட்டில் போய் நல்லா சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பென்சிவ் லைஃபுக்கு போயிட்டாங்க அப்படின்னா உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. நீ 10 வருஷம் நான் 20 வருஷம் இருந்தாலும் நீ என்ன வந்தியோ அதே கஷ்டம் தான் பட்டுக்கிட்டு இருப்ப. ஏன்னா வந்து நீ ஃபோனில் வந்து கத்தி கத்தி பேசிக்கிட்டு தான் இருக்க முடியும். நீ சொல்கிறத அவங்க கேட்குறதும் கேட்காத அவங்க மனநிலை. ஒரு சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம பிள்ளை கஷ்டப்படுது, நம்ம ஹஸ்பண்ட் கஷ்டப்படுறான், நம்ம அதனால் வந்து நம்ம சிக்கனமாக இருக்கணும், போகணும் வரணும்னு சொல்லிட்டு ஒரு சிலவங்க இருப்பாங்க. ஆனால் எல்லாமே அப்படி இருக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து பல பேர் வந்து வெளிநாட்டுக்கு வந்து தோற்று போகிறதுக்கு காரணம். அதே நீங்கள் ஊரில் வேலை பார்த்தீங்கன்னா எல்லாம் கணக்கு வழக்குகள் எல்லாமே பார்ப்பீங்க. இது தேவையா இது தேவை இல்லையா வைப்பீங்க. இது வந்து வெளிநாட்டுக்கு வரும்போது ஒரு 3 லட்சம் 4 லட்சம் கட்டி வரீங்க அப்படின்னா அந்த கடன் அடைக்கிறது 2 வருஷம் ஆகும். அதன் பிறகு நீங்கள் வந்து அந்த கம்பெனியில் உங்கள் ஹெல்த் நல்லா தான் மட்டும் தான் ரினியூவல் தருவாங்க.
அப்புறம் அதன் பிறகு உன் மனசு வந்து இப்போ வந்து 2 வருஷம் கடன் அடையலை, கடன் அடைக்கிறேன் கடன் அடைக்க ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ அடைச்சி முடிக்கும் போது அதுக்குள்ளே குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் நீ வந்து ஏதோ வந்து தியானத்துக்கு போயிடுவ. குடிப்பழக்கம் உடல் நலத்துக்கு கேடு. தியானத்துக்கு போனால் என்ன பண்ணுவ? நீ ஃபோன் போட்டு பேசுவ, அங்கேருந்து ஃபோன் போட்டு பேசுவாங்க. அப்போ உன் மனமுறிவு ஏற்படும். உன்னால் உழைக்க முடியாது. உடம்புல தெம்பு இருந்தாலும் மனசில் தெம்பு இருந்தால் தான் உழைக்க முடியும், உழைக்க முடியாது. அதே ஊரில் இருக்கும்போது உனக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை கரெக்டாக செட்டில் பண்ணுவ. ஒரு அண்ணா வந்து 15 வருஷமாக ஒரு shipyard கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. தம்பி என்ன எனக்கு 3 லட்ச ரூபா கடன் இருக்குது தம்பி, இதை முடிச்சுனா போயிடுவோம் தம்பி, இதை முடிச்சுட்டா போயிடுவோம் தம்பின்னு சொல்லிட்டு வேலை பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. சம்பளம் சின்ன சம்பளம், இப்போ எடுத்த அளவு பெரிய சம்பளம். அதே ஊரில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருந்தாருன்னா இன்றைக்கி வேறு லெவலு. சரிங்க, இன்றைக்கி வந்து வெளிநாட்டுக்கு வரீங்க, ஒரு 10 வருஷம் இருந்துட்டு வந்தேன்னா நம்ம லைஃப் செட்டில் ஆயிரும்னு சொல்லிட்டு வரீங்க. எத்தனை பேருக்கு இது மாதிரி சக்ஸஸ் ஆகிருக்கு சொல்லுங்கள்? வெளிநாட்டில் வேலை செய்கிறது வந்து உங்களுக்கு தற்காலிக வருமானம் தான். நீங்கள் நல்லா உங்கள் இளமாக இருக்கிறீங்க, நல்லா வேலை செஞ்சு முடிச்சுட்டு உங்கள் கட்டையில் தெம்பில் ஊரில் போய் உட்காருவீங்க. ஊரில் உட்காரும்போது அங்கே போய் திரும்ப நீங்கள் புதுசாக வேலை ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் உடல் உழைக்குமா? உங்கள் பிஸ்னஸ் சப்போர்ட் பண்ணுறது உழைக்குமா? உழைக்காது. ஏன்னா உங்கள்கிட்ட தெம்பு இருக்காது. ஒரு இடத்துக்கு பைக்கில் போகணுன்னா போக முடியாது, ஒருத்தவங்க நாடி தான் ஆகணும். ஒருத்தவங்களும் ஒரு பிஸ்னஸ் பேச போனால் ஒருத்தன் நாடி தான் ஆகணும். ஒருத்தவங்கள்ட்ட ஒரு அனுபவம் கேட்க போனால் ஒரு நாடி தான் ஆகணும். அதில் நஷ்டங்கள் நிறைய ஏற்படும். அதே வந்து நீ இளமை இருக்கும்போது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்ட, வெளிநாட்டுக்கு கட்டுற 5 லட்சம் 3 லட்சம் வச்சு நீ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்ட அப்படின்னா உன்னோட இளமை விழுந்தாலும் ஏஞ்சி ஓடுவோம்டா, விழுந்தாலும் ஏஞ்சி ஓடுவோம். உன்னோட தன்னம்பிக்கை உனக்கிட்ட வந்து மனசில் இருக்கிற வலிமை வந்து உன்னை ஓட்டிக்கிட்டே இருக்கும். ஓடுவோம் ஓடுவோம் ஓடணும் ஓடிக்கிட்டே இருப்ப. ஏதோ ஒரு வழியில் வந்து உனக்கு லைஃப்பில் வந்து கிளிக் ஆயிரும். அப்படி பிஸ்னஸ் கிளிக் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து வருமானம் ஃபஸ்ட்டு வந்து உனக்கு பிகினிங்கில் வந்து கம்மியாக இருக்கலாம். ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு எந்த உலகத்தில் எந்த பணக்காரன் எடுத்த உடனேலாம் யாரும் கோடீஸ்வரன் ஆனது கிடையாது. 3 தலைமுறைக்கு எவனும் பணக்காரனும் கண்டினியூவாக இருந்ததும் கிடையாது. 3 தலைமுறைக்கு எவனும் ஏழையாகவும் இருந்தது கிடையாது. புரியுதுங்களா? ஒருத்தன் வந்து 3 தலைமுறையாக பணக்காரனாக இருந்து சடனாக ஏழையாகிறான்னா அவன் வந்து அவன் அப்பா அம்மா உருவாக்கி வச்சு தான் அழிச்சிட்டான்னு அர்த்தம். இதே 3 தலைமுறை ஏழையாக இருந்துட்டு 4வது தலைமுறை ஒருத்தன் பணக்காரனாக ஆயிருக்கிறான்னா அவன் அப்பா கொஞ்சம் சம்பாரிச்சு வச்சான், அவன் புள்ள கொஞ்சம் சம்பாரிச்சு வச்சான், அவன் புள்ள வந்து சம்பாதிக்கான், அவன் புள்ள வந்து சம்பாதிக்கான். இதுக்கு வந்து முக்கியம் வந்து எஜுகேஷன் முக்கியங்க. உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து நீங்கள் படிப்பை கைவிட்டிருந்தாலும் வரப்போகிற ஜெனரேஷன் வந்து நல்லா படிக்க வச்சுருங்க. படிப்பில் பழைய படங்கள்லாம் பார்த்துட்டாலும் சொத்து பத்து அதிகமாக இருக்கும், எவனா வந்து ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஐயோ நம்ம படிக்காமல் விட்டுட்டோமே வச்சிட்டோமே. சத்யராஜ் படம், விஜயகாந்த் சார் படம் எல்லாத்துலேயும் வந்துகிட்டு இருக்கும். ஸோ பழைய படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் படிப்பு வந்து குழந்தைங்க நல்லா படிக்க வச்சுருங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வேலைக்கு நீங்கள் இவ்வளோ காசு கட்டி வரீங்களே, உங்களுக்கு வந்து லைஃப் லாங்லாம் ஒரு 10 வருஷம் போய் செட்டிலாக போய் வேலை பார்த்துட்டு வந்துடலாம்னு நினைக்கிறீங்க. 10 வருஷம்னா உங்களால் வந்து நீங்கள் கம்பெனியில் எவ்வளோக்கும் ஓடிக்கிட்டே இருக்கிறீங்களோ அது வரைக்கும் தான் உங்களுக்கு வேலை தருவாங்க. அதே உங்கள் ஹெல்த்து நல்லா இருக்கணும். உங்கள் ஹெல்த்து நல்லா இருந்தால் மட்டும்தான், மெடிக்கல் ஃபிட்டாக இருந்தால் மட்டும்தான் வருஷம் வருஷம் 2 வருஷத்துக்கு ஒரு டைம் போய் உங்களை மெடிக்கல் செக்கப் போனாங்க. நீங்கள் நினச்சிக்கிட்டு நம்ம உடலில் வந்து ஆரோக்கியத்தை பற்றி முதலாளி நல்லா நம்ம டேக் கேர் பண்ணிக்கிறாங்க, நம்ம இதெல்லாம் எடுக்கிறாங்க, மெடிக்கல் செக்கப்லாம் எடுக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருப்பீங்க.
உனக்கு வேலை செய்ய தெம்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி தான் வந்து மெடிக்கல் செக்கப் எடுப்பாங்க. ஒரு வேளை உங்களுக்கு வந்து உடல் வலி நலிவற்றுச்சுன்னா ஊருக்கு ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நீ இல்லைன்னா அடுத்த ஆள் முதலாளி. அதே நீ ஊரில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தா செருக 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 தான் வரும். ஸோ நீ வந்து ஊரில் வாழ வாழ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற வாழ ஆரம்பிச்சிருப்ப. இப்போ நீ 10 வருஷம் கழிச்சு போனாலும் உனக்கு கண்ணை கட்டி விட்ட மாதிரி தான் இருக்கும் ஊரில். ஃபஸ்ட்டு வந்து ஊர்லேருந்து வெளிநாட்டுக்கு வரும்போது வெளிநாட்டில் வந்து கண்ணை கட்டி விட்ட மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி இது பண்ணிட்டு இருக்கும்போது உனக்கு வந்து வீசா இல்லை, உனக்கு வந்து உடம்புல தெம்பில் ஊருக்கு போடாங்கும்போது அங்கே போனால் உனக்கு கண்ணை கட்டி விட்ட மாதிரி இருக்கும். அப்போ கண்ணை கட்டி விடும்போது அங்கே போய் என்ன செய்யணும் ஏது செய்யணும், திரும்பவும் இங்கேயும் கூலி வேலை முட்டி அடிச்சுட்டு கிடந்துட்டு ஊர்லேயும் போய் அவன் கீழே தான் போய் வேலை பார்க்கணும். ஜென்ரல் ஒர்க்கராக வந்துட்டு இங்கே எப்படி கஷ்டப்பட்டு அதேமாரி தான் அங்கே போய் வேலை பார்க்கணும். நீ நினச்சிட்டு இருப்ப குடும்பத்தில் எல்லாம் சேமித்து வச்சுருப்பாங்கன்னு. சேமிக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை வருமானம் நீங்கள் அனுப்பியிருக்க மாட்டீங்க. இன்றைக்கி வந்து ஊரில் வந்து பொருளாதாரம் வெளிநாட்டில் சம்பாதிக்கிறதோட ஊரில் பொருளாதார விலைகள் வந்து அதிகமாக இருக்குது. காய்கறியிலேருந்து சரி தான், அரிசி பருப்புலேருந்து சரி தான், துணிமணிலேருந்து தான். இதான் இப்போ தீபாவளி வருது, எவ்வளோ செலவாகும். ஒருத்தன் வந்து இங்கே வந்து 30,000 சம்பாதிக்கணும், அங்கே 60,000 செலவு பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ அதை அடுத்த மாதம் சேர்த்து உழைக்கணும். அப்படிங்கும்போது இதே நீ எங்கள் ஊரில் இருந்தால் எம்மா எனக்கு வருமான வேலை தான், இந்த இதை பண்ணிக்க வச்சுக்கோ. நீ வந்து பேசும்போது அவங்களுக்கு வந்து இதாகும். ஸோ அப்படி பேசி கீசி வந்து நீ எல்லாம் சிக்கனம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த பிஸ்னஸ் குரோ ஆகிட்டே இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹோட்டல் வைக்கிற, ஒரு ரோட்டில் வந்து ஒரு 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 பிரியாணி சட்டியை போட்டு காலையும் சாயந்தரம் பிரியாணி போடுவேன், மதியம் வரைக்கும் காலைல சமைக்கிற வந்து மதியம் பிரியாணி போடுற, போட்டுக்கிட்டே இருக்கிற, உனக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. அப்போ கொஞ்சம் ஃபேமஸ் ஆன பிறகு என்ன பண்ணுற, கொஞ்சம் டென்ட்டு போட்டு பிரியாணி போடுற. நான் ஐடியா தாங்க சொல்கிறேன். அப்புறம் என்ன பண்ணுற, கொஞ்சம் வந்துட்டு இதாகும்போது ஒரு இடத்த வாடகைக்கு எடுத்து இல்லை சொந்தமாக காசு வச்சா ஒரு ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டி நீ ஒரு ஹோட்டலில் வர. அது வந்து உனக்கு வந்து பரம்பரை பரம்பரை உன் பிள்ளை படிச்சுக்கிட்டே இருக்கும், அந்த வேலையும் பார்த்துக்கிட்டே இருக்கும், உனக்கு வந்து பேக்கப் இன்கமிங் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பாருங்கள், இந்த விஷுவில் பார்த்துக்கிட்டேங்க நம்ம ஆளுங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கணும். அந்த வெயில் வந்துலாம் பார்த்தா எவ்வளோ வெயில். இப்படி தான் நீங்களும் வந்து வெளிநாட்டு வந்து கஷ்டப்படணும். அதனால் வந்து யாராவது ஐடியா கொடுக்குறான் வாங்க 1000 ரூபா காசு கொடுங்க, 2000 ரூபா காசு கொடுங்கன்னா கண்டிப்பாக போகவே போகாதீங்க. இங்கே காசு பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். வெளிநாடுங்கிறது வந்து ஈஸி கிடையாது. எல்லாம் வந்து வெளிநாட்டில் ஈஸி. இங்கே வெளிநாட்டில் வந்து ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் எப்படா ஊருக்கு போய் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காசு பணம் சேமிச்சுட்டு வச்சுட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு ஊரில் பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஒரு டீ கடை போடுங்க. டீ கடைலாம் பயங்கர ஃபேமஸ்ஸு, பயங்கர இது. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நம்ம போய் தொடங்கினா ஒரு 20 லட்ச ரூபா 30 லட்சம் ஒரு ரெஸ்டாரண்ட் தொடங்கணும் அப்படிலாம் இல்லை. சின்ன விஷயத்தை வந்து நீங்கள் ஆரம்பிச்சு போனால் தான் உங்களுக்கு அனுபவம் கை கொடுக்கும். அதேமாரி அனுபவம் உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்கள் அப்பா அனுபவம் என்னவோ நீ அதை ஃபாலோ பண்ணு. அவர் கொஞ்சம் ஓடியாந்து வச்சுருப்பார். லைஃபுங்க வந்து ரிலே. இந்த ஒரு ஓட்டப்பந்தயம் ஒலிம்பிக்கில் பார்த்துருப்பீங்க, அது வந்து ரிலேன்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னென்னா ஒருத்தன் ஓடிக்கிட்டே இருப்பாங்க, டக்குன்னு அந்த குச்சை பிடிங்கிட்டு இன்னொருத்தன் ஓடுவாங்க, இன்னொருத்தவங்க அப்படி ஓடுவாங்க. 3-4 பேர் அதை வந்து வரும்போது ரிங்கை வந்து கம்ப்ளீட் பண்ணும்போது யார் ஃபஸ்ட்டு வந்தாங்களோ அவங்க தான் வெற்றியாளர். அதுமாரி வந்து உங்கள் அப்பா அவங்க அப்பா ஓடி அவர்கிட்ட வந்து ஸ்டிக்கை கொடுத்துருப்பாரு, அதை அவருடைய ஃபாலோ விவசாயம்னா அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பார். நீ என்ன பண்ணுற, அந்த ஸ்டிக்கை வாங்கிட்டு இன்னொரு அப்படியே ஓடுற, அதை ஃபாலோ பண்ணிட்டு வர. ஆனால் வந்து என்னென்னா அந்த ஓடுற ஓட்டத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கணும். அவங்க வந்து இதுதான் வட்டம் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் அப்படிலாம் கிடையாது. கல்வி கற்றுக்கிறதால வந்து உங்கள் அறிவை பயன்படுத்தி எப்படி ஓடினா சீக்கிரம் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா?
வெளிநாட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான். காலையில் வந்து 8 மணி வேலைக்கு 5 மணிக்கோ 4 மணிக்கோ ஹாஸ்டல் விட்டு கிளம்புறீங்க. அங்கே 8 மணிக்கு போய் வேலை பார்க்குறீங்க. ஓட்டி இருந்தால் பார்க்குறீங்க, ஓட்டி இல்லைனா திரும்ப சாயந்தரம் வரீங்க, சமைக்கிறீங்க. அங்கே வேலை செஞ்ச ஆசையில் வந்து படுக்கிறீங்க, தூங்குறீங்க, காலையில் எழுந்துச்சி போகிறீங்க. இதுதான் இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி விநாயகர் வந்து போயிட்டு போயிட்டு வந்து அந்த சனீஸ்வரன் வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது நீங்கள் வேலை செய்யிட்டுக்கும் இப்படியும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறதா இருக்கும். இங்கே உங்கள் கையில் வந்து வெளிநாட்டில் வந்து எல்லாமே தாம் தூம்னு வந்து இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலகாணி, ஒரு பாய், ஒரு சமைக்கிறதுக்கு ஒரு குக்கர், குழம்புக்கு ஒரு குழம்பு சட்டி, இதுதான் உங்களோட யூஸ்ஃபுல்லான ஒரு இது. ஜென்ரல் ஒர்க்காக வந்தவங்களுக்கு பெருசாக ஒன்றும் இங்கே வந்து பெட்டு கிட்டலாம் போட்டுக்கிட்டு ஏற்கனவே ரொம்ப அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கணும் வெளிநாட்டில். ஸோ இப்படி தான் உங்களை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பரம ஏழை தான். நீங்கள் வந்து தாய் தந்தை இருந்தும் அனாதை, மனைவி மக்கள் இருந்து அனாதை, உனக்கு சொத்து பத்து இருந்தால் வந்து நீ ஜீரோ தான். ஸோ வந்து இந்த ஜென்மம் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க நண்பர்கள்லாம் வந்து என்னென்னா எப்படியோ வந்த கடனை அடைச்சிட்டு நம்ம கொஞ்சம் காசு எடுத்து போய் ஊரில் போய் பிஸ்னஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு. ஒரு தம்பி வந்து பூக்கடைக்கு வேலைக்கு வந்தோன்னா ஒரு 5000 காசு இருந்தால் கூட நான் வந்து ஊரில் போய் பூ கடை போட்டுருவேன். இப்போ வந்து இங்கே கஷ்டப்படும் போது தான், தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படும் போது தான் தெரியுது. அந்த தம்பி கடலூர் தம்பி தான், ஏதோ லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருப்பான். இங்கே வந்து காசு கட்டிட்டு வந்து இந்த வேலை பார்த்துட்டு வச்சுட்டு இருக்காங்கன்னா நான் கடன் அடையலாம் அப்படி சொல்லிட்டு இருக்கிறாப்புல. இப்போ வந்து வெளிநாட்டில் வேலை செஞ்சால் ஒரு 5000 காசு இருந்தால் கூட நான் சொந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேனே அப்படின்னு. அதேமாரி வந்து ஊரில் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை வெளிநாட்டுக்கு வரப்போனாலும் சரி தான், அவன் என்ன சொல்லிடுவான், இவன் என்ன சொல்லிடுவான், எவன் என்ன சொல்லிடுவான்னு சொல்லி யோசிக்காதீங்க. இது உங்கள் லைஃப். நானே உங்களை வந்து புறம் பேசணும்னு வச்சுங்க, உங்களுக்கு கடன் இருக்குது, கஷ்டம் இருக்குது, நான் வந்து கை கொடுக்க போகிறேன்னா கிடையவே கிடையாது. உன் வாழ்க்கைக்கு நீ தான் ஓடி ஆகணும். உனக்கு தலைவலி தான், நீ தான் மாத்திரை போட்டாகணும். டேய் உனக்கு தலைவலி இருக்குது, நான் அதை மாத்திரை போட்டுக்கிறேன் அப்படின்னா எனக்கு உனக்கு சரியாகுமா? ஸோ இதுதான் சிம்பிள் லாஜிக். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு வெளிநாட்டுக்கு வாங்க, வர வாங்கல, ஊரில் பிஸ்னஸ் பண்ணி கோடீஸ்வரன் ஆகிடுவீங்க. ஆகிட்டு இல்லை லட்சாதிபதியாக கூட ஆவீங்க. ஆகிட்டு வந்துட்டு வெளிநாடு சுற்றி பார்க்க வாங்க. அதை விட்டுட்டு ஜென்ரல் ஒர்க்காக வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. ஒரு வேளை படிச்சிருக்கீங்க, படிப்பு சம்மந்தமாக வாங்க. நீங்கள் வந்து நிறைய படிங்க. ஒருத்தவங்க வந்து நான் சொல்கிற விஷயத்தை கேட்டாலும், இப்போ இந்த விஷயம் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், இதை வச்சு நீங்கள் வந்து ஏதோ புக்ஸோ இல்லை வந்துட்டு ஏதோ ஒன்று படிங்க. படிக்க படிக்க உங்களுக்கு ஐடியாக்கள் வரும். ஸோ நீங்கள் வந்து யாரோ சொல்கிறாங்க வைக்கிறேன். அந்த காலத்தில் தான் வந்து படிப்பறிவு இல்லை நம்ம முப்பாட்டனங்களுக்கு. யாரோ ஒருத்தர் சொன்ன விஷயத்தை கேட்டு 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 போயிட்டு கடைசியில் எல்லாமே ஒரு சரிவு நின்னாங்க. இன்றைக்கு காலகட்டம் படிப்பு. இப்போ வந்து எல்லாமே படித்து படிச்சுட்டு எல்லாமே முதலாளி ஆகிட்டுனா யாருங்க தொழிலாளி ஆகிறதுன்னு எல்லாம் யோசிக்கலாம். இப்போ வந்து சிங்கப்பூர் எடுத்துங்க, எஜுகேஷன். இப்போ பாருங்கள், இந்த சிங்கப்பூர் ரோட்டில் வந்துட்டு இருக்கோம். மக்களோட நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கா? இருக்கவே இருக்காது. காரணம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு ஜாபுக்கு போவாங்க. ஜாப்லேயே ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. 6 மாதம் சம்பாதிப்பாங்க, 2 மாதம் அந்த ஒரு மாதம் லீவ் போட்டு உலகத்தை போய் சுற்றுவாங்க, திரும்ப வருவாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட வருமானம் இருக்குது. நீங்கள் என்ன தான் வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு ஊருக்கு போகணும் ரெனியூவல் இல்லாமல் இங்கே பக்கு பக்குன்னு இருக்கும். கையில் காசு இருக்கா ஜாமான் வாங்குறது கூட. ஐயோ ஊரில் போய் என்ன பண்ண போகணும், இங்கே व्यசனத்தில் நொந்து போயிடணும். 10 வருஷம் 5 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு ஊருக்கு போடா அப்படிங்கும்போது கையில் காசு இருக்காது. இதுதான் இங்கே வந்து வெளிநாட்டோட நிலமை. அதை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு வந்தால் சேமித்து நல்லா பெரிய ஆளாக எல்லாம் வச்சிடலாம் அப்படிலாம் கிடையாது. பார்க்குறவங்க கண்ணுக்கு வந்துட்டு பெருசாக தெரியும். ஆனால் படிச்சுட்டு வந்தவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க.
அதையும் சொல்கிறேன். வெளிநாட்டில் படிச்சுட்டு வராங்க, 6 மாதத்துக்கு ஒரு டைம் ஊருக்கு போகிறாங்க வராங்க, அவங்க ஸ்டாண்டர்டு வேலை இருக்குது வந்துடுறாங்க. ஆனால் ஜென்ரல் ஒர்க்காக வரவங்க அப்படிலாம் இல்லை, 2 வருஷத்துக்கு ஒரு டைமு, 1 வருஷத்துக்கு ஒரு டைமு, 5 வருஷம் ஊருக்கு போகாதவங்களாம் இருக்கிறாங்க. காரணம் வந்து பொருளாதாரம் தான். ஸோ அதனால் வந்துட்டு காசு கொடுத்து யார்கிட்டையும் அட்வைஸ் கேட்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன சின்ன ஒரு அட்வைஸ்லாம் கிடையாதுங்க, சின்ன ஒரு விஷயம். உங்கள் அனுபவம் தேவைன்னா உங்கள் அப்பாவோட போய் 5 நிமிஷம் உட்காந்து பேசுங்க. இல்லை உங்கள் வீட்டில் முதியோர்கள் வந்துருந்தாங்க அவங்கள்ட்ட பேசுங்க, என்ன பண்ணலாம் எது பண்ணலாம், பல ஐடியாக்களை சொல்லுவாங்க. ஒரு என்ன சொல்ற, பெரியவங்களாம் ஒரு வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்தா ஒரு கோடீஸ்வரன் ஆகிறதுக்கான ஒரு ஐடியா சொல்லிவிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறவன் ஜெயிக்கிறான், முயற்சி பண்ணவன் தோக்குறான். அடுத்தவன் அவன் சொல்லுவானா இவன் சொல்லுவான், எவன் எது சொன்னாலும் சரி தான், நீ உழைச்சா மட்டும்தான் முன்னேற முடியும். நான் ஐடியா கொடுக்குறேங்க, நீ அதை உழைக்க தயாராக நீ தூங்கிட்டு இருந்தால் நீ முன்னேற முடியுமா? முடியாது. அதனால் வந்து உங்களுக்கு எதெல்லாம் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை போய் நோக்கி ஓடுங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. நம்மளோட பயணங்கள் வந்து என்றைக்கும் முடிவாதுங்க, தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து யாராவது ஒருத்தவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா நான் ஜெயிச்சு தான் சந்தோஷப்படுவேன். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.